அப்போ பர்வீன் சுல்தானாவும் அப்படிதானா? வைரலான வீடியோவால் அம்மணி சிக்கிய ரகசியம். ஜனவரி 22ஆம் தேதி கோலாகலமாக நடைபெறவுள்ள அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவை ஒட்டுமொத்த நாடும் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறது. பல நீதிமன்ற போராட்டங்களை சந்தித்த பிறகு உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் ராமர் கோவில் கட்டுவதற்கான அனுமதிகள் பெறப்பட்டவுடன் 2019 பிரதமர் நரேந்திர மோடி ராமர் கோவிலுக்கான அடிக்கல் நாட்டி கட்டுமான பணிகளை தொடங்கி வைத்தார். அன்றிலிருந்து மிகவும் தீவிரமாகவும் பல கலைநயத்துடன் ராமர் கோவிலின் கட்டுமான பணிகள் அனைத்தும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. கிட்டத்தட்ட இறுதி கட்டுமான பணிகள் நெருங்கிக் கொண்டிருக்கும் அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவுடன் திறக்க இருப்பதாகவும் அறிவிப்புகள் வெளியானதை அடுத்து பிரதமர் நரேந்திர மோடி கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்று ராமர் சிலையை பிரதிஷ்டை செய்ய இருக்கிறார் என்றும் அறிவிப்புகள் வெளியாகி, அது மட்டுமின்றி பிரதமர் நரேந்திர மோடியை தவிர கிட்டத்தட்ட 7000 முக்கிய தலைவர்கள் மற்றும் பிரபலங்களுக்கு கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொள்வதற்கான அழைப்பிதழ்கள் வழங்கப்பட்டு வருகிறது. அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேக விழா நடைபெறுவதற்கான தேதி குறிக்கப்பட்டதிலிருந்து ராமர் கோவிலை எப்போது திறப்பார்கள் என்ற எதிர்பார்ப்பு உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் வாழும் இந்தியர்கள் மத்தியிலும் எதிர்பார்ப்பு மேலோங்கியே காணப்படுகிறது. இதனை வெளிநாட்டு வாழ் இந்தியர்களும் பல வகையில் கொண்டாடி வருகின்றனர். மேலும் வெளிநாடுகளிலிருந்து நிதியும் அலங்கார பொருட்களும் ராமர் கோவிலின் கும்பாபிஷேகத்திற்காக அனுப்பி வைக்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமின்றி ராமர் கோவிலின் நிர்வாகியான விஸ்வ ஹிந்து பரிஷத் அமைப்பினர் அமெரிக்காவில் பல ஏற்பாடுகளை செய்து வருகின்றனர். அந்த வரிசையில் கும்பாபிஷேக விளம்பரங்களும் ராமர் படத்துடன் அமெரிக்காவின் பல நகரங்களில் ஆங்காங்கே அமைக்கப்பட்டு அலங்கரிக்கப்பட்டு வருவதாக தகவல்களும் வெளியாகியுள்ளது. அதோடு தமிழகத்தில் அயோத்தி ராமர் கோவிலுக்கு அழைப்பிதழ்கள் முக்கிய பிரபலங்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. அதன்படி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்திற்கும் ராமர் கோவில் அழைப்பிதழ் வழங்கப்பட்டிருப்பதாகவும் அதற்காக சூப்பர் ஸ்டார் கும்பாபிஷேக விழாவில் தனது குடும்பத்துடன் கலந்து கொள்ள இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். மேலும் தெலுங்கு பிரபல நடிகரான சிரஞ்சீவியும் இதுகுறித்த தகவலை தெரிவித்து அதில் நான் எனது குடும்பத்துடன் நிச்சயமாக கலந்து கொள்வேன் என்றும் அவர் கூறியிருக்கிறார். அது மட்டுமின்றி ராமர் குறித்து மலையாள முன்னணி நடிகரான மோகன்லால் உற்சாகமிகு பாடலை பாடியது சமூக வலைதளத்தில் வைரலானது. இப்படி பலவாறு ராமர் கோவிலை குறித்தும் ராமர் குறித்தும் செய்திகளும் வைரலாகி வரும் நிலையில் தீவிர இடதுசாரியாக இருந்த பர்வீன் சுல்தானா சமீபத்தில் ராமர் குறித்து ஒரு மேடையில் பேசியது விமர்சனங்களை பெற்றிருக்கிறது. அதாவது பர்வீன் சுல்தானா ராமர் குறித்து மிகைப்படுத்தி பேசியிருக்கிறார். ராமர் ஒருவரை பார்த்தால் அவர்கள் அப்படியே மயங்கி அவரது காலடியில் விழுந்து விடுவார்கள். ஏனென்றால் அந்த அளவிற்கு அவரது அழகும் பொலிவும் மற்றவர்களை கவர்ந்திழுக்கும். அதனாலேயே ஆழ்வார்களை நம்புகிறவர்கள் சொல்லுவார்கள், ராமரை விட மிக உயர்ந்தது ராம சௌந்தரியம் என்று பர்வீன் கூறியது பல விமர்சனங்களுக்கு காரணமாக அமைந்திருக்கிறது. மேலும் பர்வீன் சுல்தானாவும் சங்கியா, இதுவரை இடதுசாரியாக அறியப்பட்ட இவரும் சங்கியா என விமர்சனங்கள் எழுந்து வருகிறது.